யோகவன ஈசா போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இந்த பூமியில் மனிதனாக தோன்றி வாழ்ந்து கொண்டிருக்கும் நண்பர்களே, அன்பர்களே, ஆன்மீக ஆன்மநேய நண்பர்களே, தவ சீலர்களே, யோகிகளே, முனிவர்களே, ரிஷிகளே, தவம் பயின்று கொண்டிருக்கும் அனைத்து இளைஞர்களே, உங்களுக்கு வாழ்விலே பிரச்சனைகளுக்கு தீர்வு தெரியவில்லையா? எல்லா தீர்வுகளுக்குண்டான தேடல்களும் செய்து உங்களால் நிறைவு பெற இயலவில்லையா? உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வே இல்லை என்றே தெரிகிறதா? என்ன செய்வதென்றே புரியவில்லையா? மேட்டூர் டு சேலம் மெயின் ரோட்டில் காமனேரி என்ற இடத்தில் யோகவன ஈச ஆலயம் உள்ளது. இங்கே மூன்று ஏக்கர் நிலப்பரப்பில் தவம் செய்வதற்காக ஒரு யோக வனத்தை ஸ்ரீ பாலாஜி அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இங்கே வந்து ஈசனுக்கு நாற்பத்தி எட்டு நாள் தங்கி இருந்து சேவை செய்து காலை மாலை நூற்றி எட்டு முறை ஓம் நமச்சிவாயா என்ற ஸ்லோகத்தை சொல்லி தியானம் செய்பவர்களுக்கு ஒருவேளை உணவு இலவசமாக இங்கே வழங்கப்படுகிறது. இங்கு தங்குவதற்கு எந்த கட்டணமும் இல்லை. நீங்கள் நாற்பத்தி எட்டு நாள் தியானம் செய்து தங்கி சிவனுக்கு சேவை செய்து வழிபட்டு பாருங்கள். உங்கள் சகலவிதமான உடல் நோயாக இருந்தாலும் சரி, வாழ்க்கை சிக்கல்களாக இருந்தாலும் சரி, பண பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அனைத்தும் இறைவன் உங்களுக்கு தீர்த்து வைப்பதை நீங்கள் அனுபவபூர்வமாக உணரலாம். பல பேர்கள் இங்கு வந்து இது போன்று அவர்கள் சேவை செய்து தங்கியிருந்து சென்று அவர்கள் பிரச்சனைகள் தீர்ந்துள்ளது. இங்கு எந்த விதமான கட்டணமும் கிடையாது. இந்த யோகவன ஈசன் ஆலயம் வளர்வதற்கு உங்களால் முடிந்த நிதியை கொடுக்கலாம், அல்லது நீங்கள் தங்கியிருந்து அந்த பலன்களை அனுபவப்பட்டு செல்லலாம். ஓம் நம சிவாய.